நல்லா இருங்கப்பா.
சரிம்மா, போலாமா? டைம் ஆச்சு.
என்னம்மா அது, கல்யாண நாள் அதுவுமா லீவ் போட்டு வீட்ல இருப்பீங்கன்னு நினைச்சா நீங்க ஆபீஸ் போறேன்றீங்க.
நான் லீவ் எடுத்துட்டேன். இவங்களுக்கு ஞாபகமே இல்ல. நான் தான் காலையில ஞாபகப்படுத்தினேன். நான் மட்டும் இருந்துட்டு என்ன பண்ணுவேன்? அதனால நானும் கிளம்பிட்டேன்.
பத்திரமா போயிட்டு வாங்க.
Later that same evening.
அச்சோ, இன்னைக்கு ஆஃபீஸ்ல இருந்து வரதுக்கும் லேட் ஆயிடுச்சு. எத்தனை எத்தனை மிஸ் கால். சரி, மம்மி கிட்டே கேட்போம். மம்மி, அவங்க உங்களுக்கு ஏதோ ஃபோன் பண்ணாங்களா? எனக்கு எத்தனை ஃபோன் பண்ணிருக்காங்க?
ஆமாமா, ஆபீஸ்ல ஏதோ அர்ஜென்ட் மீட்டிங், வரத்துக்கு லேட் ஆகும். அதுக்கு ஏதாவது பண்ணிருப்பானோ என்னமோ.
சரிங்க மம்மி.
ஏம்மா டல்லா இருக்க?
எங்களுக்கு இன்னைக்கு ஆனிவர்சரி, அவங்க ஏதோ சர்ப்ரைஸா பிளான் பண்ணிருப்பாங்கன்னு நினைச்சேன்.
அம்மா, அதெல்லாம் ஒண்ணும் நினைச்சுக்காத, ஃப்ரெஷ் ஆயிட்டு வா போமா.
சரிங்க மம்மி. என்ன மம்மி அது?
இங்க வா பாப்பா, உட்காரு வா.
என்னோட ஃபேவரட் மக்கன் பேடா மம்மி.
காலையில அம்மாக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன் என்ன பிடிக்கும்னுட்டு, மக்கன் பேடானா. உடனே நான் உனக்கோசரம் செஞ்சிட்டேம்மா.
ரொம்ப சந்தோஷம் மம்மி, நான் எதிர்பார்க்கவே இல்ல.
கல்யாண நாள்னா புருஷன் பொண்டாட்டி மாத்திரமா கொண்டாடணும்? வீட்டுக்கு வந்த மருமகன் என் வீட்டுக்கு, அப்ப மாமியாரும் இதுல சேர்ந்து கொண்டாடலாம் தெரியுமா?